UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். சிறப்பு விருந்தினராக திருச்சிக்கு சென்றிருந்த பொழுது எனக்கு அங்கே பிஷப் ஹீபர் காலேஜில் தங்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு அவங்க கொடுத்த அந்த வார்ம் welcome இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருந்துச்சு. முத நாள் இரவே நாங்கள் அங்கே போயிட்டோம். போய் அங்கே ஹாஸ்டலில் தங்கி இருந்துட்டு அங்கே இருந்து அந்த மெஸ்ஸில் இருந்த அந்த பசங்க கூட அவ்வளோ அன்பாக அவ்வளோ அழகாக நம்மளை கவனிச்சிட்டாங்க. காலையில் என்னை srirengam கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அவங்களுடைய வேன்லேயே. அதாவது இந்தியா மட்டும்தான், இங்க பாருங்க முன்னாடி வர்றது பாருங்க, ஒரு பாய் வந்துட்டுருக்காரு. இப்போ நம்ம போகிறது பிஷப் ஹீபர் கல்லூரியினுடைய அந்த வாகனத்தில். ஆனால் போகிற இடம் வந்து srirengam கோவில். இதுதான் வந்து எம்மதமும் சம்மதமே இந்தியர்களுடைய சிறப்புமிக்க ஒரு விஷயந்தான் இதை சொல்லலாம். மதம் கடந்து இனம் கடந்து மனிதர்களாக நம்ம வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை. இந்த ஸ்ரீரங்கத்துக்கு திருவரங்கம்னு பேர் இருக்குது, பூலோக வைகுண்டம்னு சொல்லுவாங்க. இது 156 ஏக்கர் இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய அளவில் புகழ்பெற்ற ஒரு விஷ்ணு தலம். உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய விஷ்ணு கோயில் இங்கே தான் இருக்குது. 21 கோபுரங்கள் இருக்குது. ரெங்கநாதர் தான் இங்கே பள்ளி கொண்டிருக்கிறார். ரெங்கநாயகி அம்மனுடைய பேர். இங்கே எப்படி இந்த ரெங்கநாதர் வந்து அருள் பாலிக்க ஆரம்பித்தார் அப்படின்னா, விபீஷ்ணனுக்கு வெற்றி இலங்கையிலிருந்து என்ன பண்ணுறாருன்னா, விபீஷ்ணன் வந்து ராமருடைய அந்த பட்டாபிஷேகத்துக்காக இலங்கைக்குலேருந்து அவர் வந்து அயோத்திக்கு வராரு. அவர் திரும்பி போகும்போது இப்போ பர்த்டேக்கெலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம்ல, அதே மாதிரி விபீஷணருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு சின்ன ஒரு விஷ்ணுனுடைய சிலையை கொடுத்து அனுப்புகிறாரு. அவர் இப்படி வந்துட்டு இருக்கும்போது திருச்சியில் காவிரி கரையில் அவர் வழிபாடு செய்வதற்காக அந்த காவிரி ஆற்றில் இறங்கும் பொழுது அதை பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன பையன்கிட்ட கொடுத்து வச்சுக்க சொல்லிட்டு, இதை நீ தரையில் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் தீர்த்தத்தில் போய் இறங்கி நீராடிட்டு இருக்காரு. அந்த குழந்தை வேற யாருமே இல்லை, விநாயக பெருமான் தான். அவர் வந்து அந்த சுவாமியினுடைய சிலையை கீழே வச்சிடுறாரு. விபீஷ்ணன் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அந்த சிலை வந்து பெரிய சிலையாக வளர்ந்துருக்கு. அந்த சிலையை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க, எடுக்க முடியல. உடனே என்ன ஒரு குரல் கேட்குதுன்னா, நான் இந்த இடத்துலயே இருக்கிறதுக்காக நான் விருப்பப்படுறேன் அப்படின்னோடனே, அதாவது விபீஷணன் இலங்கையிலேருந்து வந்தார் இல்லையா, இங்கே இருக்கிற சுவாமி இலங்கையை நோக்கி தெற்கு நோக்கி தான் அமர்ந்திருப்பார். அப்போ தர்மவர்ம சோழன் தான் அந்த ஆற்று கரையில் அழகாக அதை கட்டுறாரு. ஆனால் கொஞ்ச நாளில் காவிரி ஆற்றங்கரையில் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு வருது. இதுதான் நீங்கள் பார்க்குற தர்மவர்ம சோழன் கட்டிய அந்த காலத்து கோவில்.
அந்த காவிரி ஆற்றங்கரையில் தான் இது அமைந்திருக்கு. அதனால தான் இதுக்கு திருவரங்கம். அரங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு தீவு மாதிரி. ஒரு பக்கம் காவிரி ஆறு, இன்னொரு பக்கத்தில் கொள்ளிடம், ரெண்டுக்கு இடையில ஒரு தீவு மாதிரி ஒரு அரங்கமாக அமைந்திருக்கிறதால தான் திருவரங்கம் அப்படின்னு இந்த இடத்திற்கு பெயர். இந்த காவிரி ஆற்றினுடைய வெள்ளப்பெருக்கில் வந்து மணல் வந்து நிறைய வந்து அந்த கோவிலையே அப்படியே மூடிடுது. அதனால் கோவில் எங்கே இருக்குன்னே தெரியல. பின்னாடி வந்த அரசன் இங்கே இருந்த கோவில் எங்கே அப்படின்னு தேடுறாரு. இந்த காவிரி ஆற்றில் வந்த அந்த வெள்ளப்பெருக்கில் வந்த மணலால் ஃபுல்லாக மூடப்பட்டிருக்கு. அதனால் அந்த கோவில் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. சோழ அரசன் தினமும் போய் எந்த இடத்துல அந்த கோவில் இருந்துச்சுன்னு அப்படின்னு தேடும் பொழுது அந்த கோவில் முன்னாடி அங்கே அந்த வெள்ளத்துக்கு முன்னாடி அங்கே இருந்த இடத்துல ஒரு கிளி என்ன பண்ணுன்னா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த வேத மந்திரங்களை. அது அந்த இடத்துல வந்து திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த இடத்துல தோண்டி பார்க்கும் பொழுது நம்ம கோவில் தெரியுது. உடனே பின்னாடி வந்த சோழர்கள் அதை ரொம்ப அருமையாக கட்டுறாங்க. இதில் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் எல்லாருமே இதை கட்டியிருக்காங்க. 14ஆம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான் வந்து இதை வந்து சூறையாடிட்டாங்க. 1987 தான் இது முடியுது. எங்கள் கூட வந்த ப்ரொஃபஸர்ஸு இப்போ நீங்கள் உள்ளார போகிறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே பக்தி மகம் கமிழ்ந்தது. அப்படியே அந்த கோவிலை பார்க்கும்பொழுது அதனுடைய பிரம்மாண்டமும் அதில் இருக்கிற ஒரு சக்தியும் அருளும் அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கூட வந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாரும் அவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் என்னென்னு எடுத்து சொல்லி ரொம்ப அன்பாக கவனிச்சிட்டாங்க. 1987 தான் அது முடிஞ்சிச்சு. இதனுடைய நிறைவு முடிஞ்சிருச்சு நல்லபடியாக கட்டி. 108 திருத்தலங்களில் இது முக்கியமான ஒரு விஷ்ணுடைய முதல் திருத்தலம். இங்கு தான் வந்து ஆழ்வார்கள், அதாவது ஆண்டாள் கோதை இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த இடத்துல தான் ஆட்கொண்டது. ராமானுஜர் வந்து தமிழில் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லி இந்த ராமானுஜருடைய அந்த உடல் இருக்குல்ல, அது ஒரு 800 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பாதுகாக்கப்பட்டு வருது. இது இன்னமும் அப்படியே குலையாமல் இருக்கிறத பார்க்கும் பொழுது ஒரு நிமிஷம் நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்து போகுது. அது மட்டும் இல்லைங்க, 1000 ஆண்டுகள் கெடாமல் இந்த உடல் இருக்கிறதுக்கு ஒரு பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை தான் அவங்க தடவி அந்த உடலை பாதுகாத்து வைக்கிறாங்க. அதில் சில மூலிகைகள்லாம் கலந்துருக்காங்க. இது வந்து நமது இனத்துக்கே ஒரு பெருமையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, கம்பருடைய கம்பராமாயண மண்டபம் இங்கே இருக்குது. இதில் தான் கம்பர் வந்து கம்பராமாயணத்தை அரங்கேற்றிருக்கிறார். இது வந்து இந்த நரசிம்மமூர்த்தி சிலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. கம்பராமாயணத்தை கம்பன் பாட பாட பக்கத்தில் இருந்த நரசிம்மமூர்த்தி என்ன பண்ணாராம், உம் உம்முன்னு கொட்டி பாராட்டினாராம். இங்கே ரெங்கனுடைய இந்த ரெங்கநாதன் மேலே பக்தி கொண்ட டெல்லி சுல்தானுடைய மகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து சுவாமியை தரிசிக்க வந்து அதே இடத்துலையே உயிரை துறந்து விடுகிறார்கள். அவங்கள தான் துலுக்க நாச்சியார் அப்படின்னு இங்கே இருக்காங்க. இங்கே வந்து ஒரு பக்கம் ஸ்ரீலக்ஷ்மி, ஒரு பக்கம் ஆண்டாள் இருக்காங்க. இது வந்து ஒரு சுக்கிரனுடைய பரிகாரத்தலம். சுக்கிரத்தாழ்வாருடைய அந்த இதில் வந்து எல்லாருமே வந்து சுக்கிரனுடைய பரிகாரம் எல்லாமே இங்கே செய்கிறாங்க. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் வந்து இங்கே மிகச் சிறப்பாக இருக்கும். அப்புறம் பகல் 10 ராப்பத்துன்னு இருக்குது. பகல் 10 ராப்பத்து என்னென்னா, 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து இறைவன் கேட்கணும், இங்கே உள்ள ரெங்கநாதர் கேட்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, இரவு நேரங்களில் கேட்குறாரு ஒரு 10 நாட்கள் ராப்பத்தில். அது மட்டும் போதாது, இன்னும் நீங்கள் எல்லா பாசுரங்களையும் கேட்கணும், எல்லா அது 4000 திவ்ய பிரபந்தத்தை ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சுவாமி உடனே என்ன பண்ணுறாரு, பகல் 10ன்னு வச்சு 10 நாட்கள் பகலில் அவர் கேட்குறாரு. நீங்கள் நாங்கள் போன அன்னைக்கு, நான் அழைச்சிட்டு போன அன்னைக்கு, அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, ஒரு காண கிடைக்காத காட்சி, அந்த சுவாமியினுடைய காட்சி. பாருங்கள், இந்த கோவிலுடைய பிரம்மாண்டம் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் வந்து வேறு எந்த கோயிலுமே இதை வந்து இந்த இவ்வளோ ஒரு கலை நயத்தையும் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டத்தையும் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பக்தியோடு இருந்தாங்க. ஐநா சபையினுடைய யுனெஸ்கோ அமைப்புப்படி இது ஒரு பாரம்பரிய சின்னமாக இது வந்து பாதுகாக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே ஒவ்வொரு இடத்தையும் அனுபவித்து அணு அணுவாக நாங்கள் பார்த்து ரசித்தோம். இங்கே பாருங்களேன், இந்த சிலை வந்து எவ்வளோ ஒரு அழகாக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த யானை சிற்பத்தை பார்க்காம நிச்சயமாக நீங்கள் வந்துடாதீங்க. இந்த 7ங்கிற நம்பர் வந்து இங்கே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. 7 பிரகாரம் இருக்கிறது, 7 மதில் சுவர் இருக்கிறது, 7 தாயார்கள் இருக்கிறாங்க, 7 திருவடி சேவை இருக்குது, 7 உற்சவர் இருக்காங்க. இங்கே வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இங்கே ஒரு நெற்குன்று ஒன்று இருக்குது. அதாவது அந்த காலத்தில் நெல் கொட்டி வைப்பாங்கள்ல, அந்த களஞ்சியம் இருக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த அழகிய அந்த யானைக்கு முன்னாடி நின்று நாங்கள் எல்லாமே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதனுடைய நினைவுகள் வந்து அருமையாக நினைவாக இருந்தது. அந்த srirengam போனதை என்னுடைய வாழ்நாளில் என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது. அப்புறம் இங்கே வந்து நெற்குன்றம், கொட்டி வைக்கிற குன்று இருக்குது. அது 20 அடி விட்டத்தில் 30 அடி உயரத்தில் இருக்குது, 1500 டன்னா. இங்கே வந்து இது எவ்வளோ கொட்டினாலும் அது வந்து அசைஞ்சிக்கிட்டே போகும் அப்படிங்கிறாங்க. 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இது. இது சங்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் அந்த அசையும் கொடிமரம் இங்கே ஒரு பெரிய சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி. இந்த சங்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பக்கத்தில் தான் இந்த அசையும் கொடிமரம் இருக்கு இல்லையா? இந்த அசையும் கொடிமரம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு அப்படி நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரம் அசைகிற மாதிரி இருந்தால் நம்ம நினைச்ச காரியம் நடக்கும்னு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த கல்கொடி மரம் வந்து இங்கே உள்ள ஒரு பெரிய சிறப்பு. அப்புறம் இந்த ரெங்கநாதர் இருக்கார் இல்லையா, அவருடைய தேயும் செருப்புகள். ரெங்கநாதருக்கு 2 ஊர்லேருந்து 2 காலணிகள் செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. அது ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்குது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த 2 செருப்புகளையும் மாற்றுறாங்க. ஆனால் அப்படி மாற்றும் போது பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதை உபயோகப்படுத்தின செருப்பு மாதிரி தேஞ்சு போயிருக்கு. அது அந்த செருப்பு எந்த இடத்துல 6 மாதம் கழித்து அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் உள்ள திருக்கூட்டணத்தில் தான் அந்த செருப்புகளை கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கே போய் நம்ம இதை வந்து பார்க்கலாம். அடுத்ததாக 5 குழி 3 வாசல் அப்படின்னு ஒரு 5 குழி வச்சு ஒரு இருக்கு. அந்த 5 குழிகளில் கைகளை வச்சுட்டு அப்படி திரும்பி பார்த்தோம்னா நமக்கு இறைவனுடைய அந்த பரமபத வாசல் தெரியுது. இப்படி தான் வந்து தாயார் வந்து இந்த 5 விரல்களை வச்சு தெருப்பக்கமாக பார்த்து தான் பரமபத வாசல் தெரியும். அப்படி தான் பெருமாளை அவர் சேவிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 5 குழிகளும் ஐம்புலன்கள், அந்த 3 வந்து பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இங்கே உள்ள தங்க விமானம், இது சுயம்புவா அப்படியே தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 24 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதை நின்று பார்த்து நாம் என்ன காரியம் நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த தங்க விமானத்தில் ஒரு வாசுதேவர் சிலை ஒன்று இருக்குது. அது கையில் ஒரு தங்க கிண்ணம் இருக்குது. அது வாயை நோக்கி நகர்ந்து வருது. அது வாயை நோக்கி அது வந்து தொட்டுடுச்சுன்னா உலகம் அழியும்னு ஒரு நம்பிக்கையும் இதில் இருக்குது. இந்த தங்க விமானத்தை நம்ம பார்க்கும்பொழுது அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த பரமபத கதவுகள் திறக்கும் பொழுது அப்படியே எல்லாருடைய அந்த ஒளிக்கு இடையில அப்படியே நம்ம பார்க்கும் பொழுது பரவசமாக இருந்துச்சு. இப்போ இந்த 108 திவ்ய பிரதேசங்களில் ரொம்ப பழையது இதுதான். இந்த திரேதா யுகத்தில் தான் 7வது அவதாரமாக ராம அவதாரம் இருக்குது. இதில் என்ன ஒரு மிகச்சிறந்த சிறப்புனா, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி வந்து உலா வந்துட்டு இருக்காரு. அந்த தீப்பந்தங்கள் அந்த காலத்தில் எப்படி இந்த தீப்பந்தங்களை எடுத்துட்டு அந்த உலா வந்தாங்களோ அதே மாதிரியான பாரம்பரியத்தை இப்பையும் அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த அலங்காரங்களாகட்டும், மேலே அந்த தோரணங்களாகட்டும், அப்படியே ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் 953 கால் தான் அங்கே இருக்கான். 47 மரத்தூண்களை நட்டுட்டு அந்த விசேஷம் 21 நாள் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த 47 மரத்தூண்களையும் எடுத்துருவாங்களாம். இந்த சேஷராயர் மண்டபத்தில் இருக்க சிற்பங்கள்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே என்ன மிகச்சிறப்பு அப்படின்னா 7 கதவுகள் இருக்குது. அது உள்ளார எல்லாரும் மக்கள் வசிக்கிறாங்க. தெருக்கள் இருக்குது, மக்கள் இருக்குது. ஒவ்வொரு இதையும் கதவையும் நம்ம தாண்டி தாண்டி போகும் பொழுது நாம் வந்து உள்ளார அவர்களுடைய வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த 21 நாட்கள் அந்த விசேஷத்தப்ப 40 லட்சம் பேர் வந்து மக்களை இந்த பெருமாளை வந்து சேவிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த 4000 திவ்ய பிரபந்த பகல் 10 ராப்பத்துன்னு 2 நேரங்கள்லையும் சொல்லி இதை இறைவன் கேட்குறாரு. இப்போ இதில் ஒரு நாள் வந்து இந்த சுல்தான்கள் இருக்காங்களே, டெல்லி சுல்தான்கள், அவங்க தான் வந்து இந்த srirengam கோயிலை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இறைவனை வந்து எப்படியாவது தூக்கிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது கண் தெரியா எல்லாருக்குமே தெரியல இது வந்து அந்த சிலை வந்து இறைவனுடைய செயல் தானே. ஆனால் ஒரு கண் தெரியாதவர் அப்படி தடவிட்டு நம்பெருமாள் தான் அப்படிங்கிறாரு. அதனால தான் அவருக்கு இந்த இடத்துல வந்து நம்பெருமாள் அப்படின்னு பேர். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து அங்கே உள்ள கடைகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த ராமானுஜருடைய அந்த சிலை இருக்குல்ல, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு 236 அடி உயரம் கொண்ட வண்ணம் பூசிய அழகான கோபுரங்கள் வந்து அமைஞ்சிருக்கு இந்த ஸ்ரீரங்கத்தில். ஆனால் ஒரே ஒரு கோபுரம், கீழே கோபுரம் மட்டும் எப்படி இருக்கும்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். காரணம் என்னென்னா 1323 விஜயநகர வீரர்கள்லாம் உள்ளார வந்து என்ன பண்ணுறாங்க, போர் புரிஞ்சு அந்த இறைவனுடைய சிலையை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போது அந்த பிள்ளைலோர் ஆச்சாரியார் என்ன பண்ணுறாரு, அந்த ஆச்சாரியார் அப்படியே அந்த சுவாமியை எடுத்துட்டு மதுரையில் கொண்டு போய் வைக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போது அந்த படை வீரர்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வெள்ளாயி அப்படிங்கிற ஒரு தேவதாசி நடனம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஆடி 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 அவங்க கடைசியாக அந்த விஜயநகர அந்த வீரர்களுடைய தலைவனை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, மேலையிலேருந்து அந்த கோபுரத்துலேருந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அவங்களும் விழுந்து செத்து போகிறாங்க. ஆனால் அந்த இறைவனை கொண்டு போய் மதுரையில் வச்சு 1371ஆம் ஆண்டு தான் திரும்ப அந்த இறைவனை கொண்டு வந்து திரும்ப வந்து srirengam கோயிலில் வைக்கிறாங்க. அந்த வெள்ளாயி அப்படிங்கிற அவங்களுடைய தன்னோட உயிரை கொடுத்து அந்த இறைவனையினுடைய அந்த உருவத்தை காப்பாற்றிய அந்த வெள்ளையம்மாளுடைய நினைவாகத்தான் அந்த கோபுரம் வந்து ஒரே கோபுரத்தை மட்டும் வெள்ளை கோபுரமாக வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நினைக்கும் போது அப்படியே மனதிற்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான விஷயமாக இருக்கிறது. இந்த srirengam கோயில் மிக அருமையானது ஒரு கோயில். அப்படி திரும்பி வரும்பொழுது மனசெல்லாம் அப்படியே பாருங்க, அப்படியே அந்த கதவுகளை தாண்டி தாண்டி தான் வரோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஊரு மக்களாக இருக்கிறாங்க. அப்போது இங்கே உள்ள இந்த ஏகாதசி முதல் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதற்கு முதல் நாளும் ரொம்ப பெரிய விசேஷமாக பெரிய பிராட்டியருடைய உற்சவர் வராங்க. அந்த மண்டபத்தில் வச்சு ரொம்ப அழகிய வேலைப்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் அப்படியே மனசில் சுமந்துக்கிட்டு அப்படியே srirengam பெருமாளை சேவிச்சுட்டு அப்படியே வந்து திரும்பவும் அந்த பிஷப் ஹீபர் காலேஜுக்கு வரும் பொழுது வாழ்க்கையில் ஒரு முறையாவது srirengam சேர்ந்து அந்த ரெங்கநாத பெருமாளை பார்த்து அவருடைய அருளை பெற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு நாள் பயணம் வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பயணமாக இருந்தது.